கண்மணிகளே, என் அன்பு உங்கள் குடும்பத்தின் மேல் உள்ளது. உங்கள் தந்தையை உற்று நோக்கிப் பார். என் பிள்ளைகள், நீங்கள் இன்று ஒன்றாக இருக்கிறீர்கள் என்றால் அது என் கிருபையின் அடையாளம். உங்கள் இல்லத்தை நான் கட்டியதால் அது நிலைத்திருக்கிறது. என் பிள்ளைகளே, அமைதியாக இருங்கள். என் சத்தத்தை கேளுங்கள். நீங்கள் இன்று ஒன்றாக அமர்ந்து என் வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால் அது தற்செயல் அல்ல. நான் உங்களை அழைத்தேன். நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். உங்கள் குடும்பம் உருவான நாள் முதல் என் கண்கள் உங்கள் மேல் இருந்தது. நீங்கள் பிறக்கும் முன்னே உங்கள் பெயர்களை நான் அறிந்திருக்கிறேன். பல நேரங்களில் நீங்கள் நினைப்பீர்கள், எங்களை யார் காப்பார்? இந்த சோதனையில் நாங்கள் எப்படி தப்புவோமா என்று கலக்கமடைகிறீர்கள். ஆனால் உங்கள் தந்தை சொல்கிறேன், நான் உங்களோடு இருந்தேன். உங்கள் இல்லம் கட்டப்பட்ட போது அது செங்கலால் அல்ல, உங்கள் அப்பாவின் கிருபையால் கட்டப்பட்டது. சங்கீதம் அதிகாரம் 127 வசனம் 1 சொன்னது போல், கர்த்தர் வீட்டை கட்டாவிட்டால் அதை கட்டுகிறவர்கள் உழைப்பார்கள். நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முடிவிலும் நான் அருகில் நின்றேன். தவறான பாதையில் போக இருந்தபோது என் கை உங்களை திரும்பியது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நாங்கள் இயேசுவால் ஆசீர்வதிக்கப்பட்டோம். ஆம், அது உண்மை. ஏனெனில் நான் உங்களை ஒருபோதும் கைவிட்டதில்லை. மத்தேயு அதிகாரம் 28 வசனம் 20 சொல்லப்பட்டது போல், நான் உலகத்தின் முடிவு வரை உங்களோடு இருக்கிறேன். பயத்திலும் ஆபத்திலும் நான் காத்தேன். என் பிள்ளைகளே, நீங்கள் அஞ்சிய இரவுகளை நான் மறந்துவிடவில்லை. கதவுகள் மூடப்பட்டிருந்தாலும் உங்கள் இல்லம் பாதுகாப்பாக இருந்தது. ஏனெனில் நான் காவலனாய் நின்றேன். நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது காணாத ஆபத்துக்களை என் தூதர்கள் தடுத்தனர். ஏசாயா அதிகாரத்திற்கு 41 வசனத்திற்கு 9 சொன்னது போல், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளைகள் கண்ணீரில் இருந்து ஆசீர்வாதம் வருகிறது. நீங்கள் யாருக்கும் தெரியாமல் அழுதீர்கள். ஆனால் நான் பார்த்தேன். உங்கள் கண்ணீரை நான் வீணாக விடவில்லை என்று நீங்கள் சிரிக்கிறீர்கள் என்றால் அது என் கிருபை. என் பிள்ளைகளின் எதிர்கால நம்பிக்கை உங்கள் அப்பா கையில் இருக்கிறது. நாளை தேவைகள் பற்றி பயப்படாதீர்கள். உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. உங்கள் தந்தை உங்களை தேர்ந்தெடுத்தேன். என் அன்பான பிள்ளைகளே, அமைதியாக இருங்கள். உங்கள் இதயத்தை தேற்றினேன். நீங்கள் இன்றைக்கு உங்கள் தந்தையின் வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால் அது தற்செயல் அல்ல. நான் உங்களை அழைத்தேன். நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். உங்கள் குடும்பம் உருவாகும் முன்பே உங்கள் பெயர்கள் என் உள்ளங்கையில் எழுதப்பட்டிருந்தன. பல நேரங்களில் நீங்கள் கேட்பீர்கள், ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த வழி? ஆனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் விழுந்தபோது நான் உங்களை தூக்கினேன். நீங்கள் சோர்ந்து போன போது நான் உங்களுக்கு பலன் தந்தேன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். நாங்கள் இயேசுவினால் ஆசீர்வதிக்கப்பட்டோம். ஆம், அது என் கிருபையின் சாட்சி. குடும்ப ஆசீர்வாத ஜெபம். என் பிதாவே, இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். இவர்களின் இல்லத்தில் சமாதானம் வாசம் செய்யட்டும். நோய், கடன், பயம் இவற்றுக்கு இடமில்லாமல் போகட்டும். இவர்களின் தலைமுறைகள் உம்மை மகிமைப்படுத்தட்டும். என் பிள்ளைகள் குடும்பத்தை நான் வழி நடத்திய விதம், எங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது என் பிள்ளைகள் உணர்வது, இவ்வளவு ஆசீர்வாதமாக கொண்டு வந்தது. அவர்கள் பலம் அல்ல. பல வருடங்களுக்கு முன்பு என் பிள்ளைகள் குடும்பம் சோதனைகளில் சிக்கியது. புரியாத சூழ்நிலைகள், தீர்வு தெரியாத பிரச்சனைகள். சில இரவுகளில் என் பிள்ளைகள் தூங்க முடியாமல் ஜெபத்திலேயே அமர்ந்திருந்தீர்கள். அப்போது உங்கள் தந்தை கேட்ட ஒரே ஜெபம், தேவனே எங்களை விட்டு விடாதீர்கள் என்று உறக்கமாக சொன்னீர்கள். இன்று நான் திரும்பி பார்க்கும்போது என் பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், அவர் எங்களை ஒருபோதும் விட்டுவிடவில்லை என்று சாட்சியாக சொல்லுகிறார்கள். என் பிள்ளைகள் கஷ்டத்தில் அனுபவித்த உதவிகள் உங்கள் தந்தையால் தான். நோய் வந்த காலமும் இருந்தது. பயம் அவர்கள் இல்லத்தை சூழ்ந்து இருந்தது. பண சிக்கல் வந்த நேரத்தில் எங்கே போவது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த நாட்களில் என் பிள்ளைகளுக்கு எதிர்பாராத உதவிகள் வந்தது. சரியான நேரத்தில் ஒரு வார்த்தை உங்கள் தந்தை நான் கொடுத்தேன். சரியான நேரத்தில் உதவி செய்தேன். சரியான நேரத்தில் என் பிள்ளைகள் குடும்பத்தில் சமாதானம் கொடுத்தேன். அப்போதுதான் என் பிள்ளைகள் உணர்ந்தார்கள், இது மனிதர்களால் மட்டுமல்ல, தேவனால் மட்டுமே முடியும் என்று. உங்கள் தந்தை நான் என் பிள்ளைகளை விட்டு விடவில்லை. கண்ணீரிலிருந்து மகிழ்ச்சி. சில நேரங்களில் என் பிள்ளைகள் குடும்பத்தில் கண்ணீர் இருந்தது. வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் உடைந்து இருந்தார்கள். ஆனால் அந்த கண்ணீரை உங்கள் தந்தை நான் பார்த்தேன். காலம் கடந்தபோது அதே இடத்தில் நான் என் பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியை வைத்தேன். இன்றைக்கு என் பிள்ளைகள் சிரிக்கிறார்கள் என்றால் அது தேவனின் கிருபையால் தான். என் பிள்ளைகளின் எதிர்காலமும் அவர்கள் குடும்ப ஆசீர்வாதமும் என் கைகளில் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு இப்படியாக ஜெபம் செய்யுங்கள். என் அன்பு கர்த்தாவே, எங்கள் தவறுகளை என் பிள்ளைகள் செய்ய வேண்டாம் என்று ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் தேவனின் கைகளில் இருக்கிறது என்று நம்புங்கள். எங்கள் இல்லம் ஜெபத்தின் இல்லமாக இருக்க வேண்டும் என்பதே எங்கள் ஆசை என நீங்கள் தினமும் ஜெபம் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தை உங்கள் தந்தை முழுமையாக ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, நான் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தேன் மட்டுமல்ல, நான் முழுமையாக ஆசீர்வதித்தேன். நீங்கள் கேட்டதை விட அதிகமாக, நீங்கள் நினைத்ததை விட மேலாக நான் உங்கள் இல்லத்தின் மேல் ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றினேன். நீங்கள் பயந்த காலங்களில் நான் உங்களுக்கு சமாதானமாக இருந்தேன். நீங்கள் குறைவாக இருந்த நேரங்களில் நான் நிறைவாக இருந்தேன். உங்கள் இல்லத்தில் நீங்கள் கண்ட ஒவ்வொரு நன்மையும் தற்செயல் அல்ல, அவை என் கரத்தில் இருந்து வந்தவை. நீங்கள் விழுந்தபோது நான் உங்களை தூக்கினேன். நீங்கள் சோர்ந்த போது உங்களுக்கு புதிய பலத்தை நான் தந்தேன். இன்று உங்கள் குடும்பம் ஒன்றாக நிற்கிறது என்றால் அது என் கிருபையின் அடையாளம். ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதம் உங்கள் இல்லத்தின் மேல் இருக்கிறது. நீங்கள் இழந்ததாக நினைத்த இடங்களில் நான் இரட்டிப்பு நன்மை கொடுத்தேன். பயப்படாதீர்கள். உங்கள் நாளையையும் உங்கள் பிள்ளைகளின் நாளையையும் நான் என் கரங்களில் வைத்துள்ளேன். நன்றி கூறுங்கள், சாட்சியாக வாழுங்கள். ஏனெனில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் முழுமையாக. என் பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாக்கப்படுகிறது. நீங்கள் நினைத்ததை விட நான் உங்களுக்கு முன் சென்று செய்கிறேன். உங்கள் குடும்பம், உங்கள் ஆரோக்கியம், உங்கள் மன அமைதி இவை அனைத்தும் என் கரத்தில் இருக்கின்றன. உங்கள் தந்தையின் கவனத்தில் இருக்கின்றன. உங்களது எதிர்காலம் உங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அதை முன்பே அறிந்தவன். உங்களது நாளைய தேவைகள், உங்கள் குடும்ப நலன்கள், உங்கள் மன அமைதி இவற்றை பாதுகாக்கிறேன்.
நீங்களும் நம்பிக்கை வைத்திருங்கள். ஏசாயா அதிகாரத்துக்கு 41 சொன்னது போல் நீங்கள் தினமும் என் வசனத்தில் வலுவாக இருப்பீர்கள். நான் உங்களை பாதுகாக்கிறேன். என் பிள்ளைகள், உங்கள் தந்தையின் வசனங்களை தியானிக்கும் குடும்பமாக இருங்கள். நான் உங்கள் குடும்பங்களை பாதுகாக்கிறேன். உங்கள் தந்தையின் ஆசீர்வாதத்திற்கு ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகள் நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் என் ஆசீர்வாதத்தை காணுங்கள். உங்கள் வாழ்வில் சிறிய சிறு நன்மைகள், உங்கள் குடும்பத்தின் அமைதி, உங்கள் உறவுகள், இவை அனைத்தும் என் கிருபையின் அடையாளம். நான் உங்களை ஆசீர்வதித்துள்ளேன். நான் உங்களை அன்பு செய்கிறேன். பயப்பட வேண்டாம். எனவே இன்றைக்கு என் பிள்ளைகள் உங்கள் இதயத்தில் உறுதியாக சொல்லுங்கள், கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து காக்கிறவர். உங்கள் தந்தை உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பரபரப்புகளிலும், உங்கள் பயங்களிலும், உங்கள் சந்தோஷங்களிலும் அருகில் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உங்களோடு உள்ளது. என் பிள்ளைகள், உங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதம். உங்கள் குடும்பம் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சந்திக்கப் போகிறது. உங்கள் தொழிலில், வேலையில் பணம் வரும் வழிகள் மேம்பட போகிறது. உங்கள் பிள்ளைகள் படிப்பில் அவர்கள் மதிப்பெண் மேலும் மேலும் உயரப் போகிறது. பணமழை உங்கள் குடும்பத்தில் பல மடங்காகும். உங்கள் தந்தை தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா?